செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழிவாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். அன்றியும் உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு பானம் கொடு. நீ இப்படி செய்வதினால் அக்கினி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய் என்று சொல்லி சொல்கிறதை பார்க்கிறோம். ஆனா உலகம் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், உனக்கு ஒருவன் தீமை செய்தான் என்று சொன்னால் அவனை நீ பழி வாங்கியே ஆக வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறது. ஆம், உண்மைதான், பழி வாங்குதல் நல்லதுதான். ஆனால் இந்த பழி வாங்குதல் என்கிறதான கருவியை நமக்கு சரியாக பயன்படுத்த தெரியாது. அதை தேவனுடைய கரத்திலே விட்டுவிடுவோம். பழி வாங்குதல் எனக்குரியது என்று சொன்னாரே, நாம் பழி வாங்கு என்கிறதான அந்த கருவியை நாம் சரியாக நமக்கு பயன்படுத்த தெரியாது. அதை சரியாக பயன்படுத்தாமல் சில நேரத்தில் அந்த கருவி திருப்பி நம்மையே